وبالسند المتصل مني إلى الإمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي الحسين مسلم بن حجاج بن مسلم بن ورد بن قوشاذ القشيري النيسابوري رحمه الله أنه قال: حدثني قتيبة بن سعيد قال حدثنا أبو عوانة عن أبي بشر عن حميد بن عبد الرحمن الحميري عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டும். சாந்தி மதம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரே தோ ஆலம் தாஜுல் மதீனா ரஹ்மத்துல்லில் ஆலமீன் இமாமுல் அம்பியா ஹைருல் பரியா எம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இந்த தீன் பிற்காலத்திலே வாடிய மலராக இருக்கக்கூடாது, வாடாத மலராக இருக்க வேண்டும் என்பதற்காக உயிர் தியாகங்கள் இரத்த தியாகங்கள் செய்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இந்த உலகிலே வாழ்ந்த வாழுகின்ற வாழப் போகின்ற அத்தனை முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளிலே இஅ்திகாஃபுடைய நியத்தில் வந்தமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்ல விடயங்களை எடுத்து நடக்கும்படி கூறியிருக்கிறானோ அவற்றை முடியுமான அளவு எடுத்து நடக்கும்படியும், எவற்றை விட்டு விலகி தவிர்ந்து ஒதுங்கியிருக்குமாறு கூறியிருக்கிறானோ அவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு நல்ல உபதேசம் செய்கிறேன், ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறேன். அருமையானவர்களே, இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து போஷித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே இறைவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் ஒரு அணுவை கூட அசைக்க முடியாது. அவனுடைய நாட்டம் இல்லாமல் ஒரு இலை கூட பூமியை நோக்கி விழ முடியாது. எல்லா வஸ்துக்கும் ஆட்சி செய்யக்கூடியவன் அல்லாஹ், சகல சக்திக்கும் சொந்தக்காரன். அவனுடைய வல்லமைக்கு ஒரு எல்லை கிடையாது, அவனுடைய இரக்கத்திற்கு ஒரு முடிவு கிடையாது. அல்லாஹுடைய இரக்கத்துக்கு முன்னால் மனிதர்களுடைய இரக்கம் தோற்று போய்விடும். இந்த அளவுக்கு சகல சக்தியும் கொண்ட இறைவன் தான் இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹுடைய அந்தஸ்தை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவனுடைய அந்தஸ்திலே எந்த ஒரு குறையையும் யாராலும் காண முடியாது. அவனுடைய வல்லமையிலே எந்த ஒரு சருகுதலையும் யாருக்கும் ஏற்படுத்த முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பமானவன், அவனுக்கு ஒரு ஆரம்பம் என்பது கிடையாது. அவன் இறுதியானவன், அவனுக்கு ஒரு முடிவு என்பது கிடையாது. சகல சக்திக்கும் சொந்தக்காரன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தன்னை பற்றி வர்ணிக்கும் பொழுது அதிகமாக பதஅ என்ற வார்த்தையை பாவிப்பதுண்டு.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஃபத்தர பதஅ என்ற வார்த்தையை பாவிக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ஃபாத்திரிஸ் ஸமாவாதி வல் அர்த் பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்த். கண்ணியமானவர்களே, அரபு மொழியில் ஹலக என்று சொன்னாலும் படைத்தான் என்பது தான் பொருள். இதே போல அன்ஷஅ உருவாக்கினான், இதுவும் ஒரே கருத்து தான். இதே போலத்தான் பதஅ ஃபத்தர இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டாலும் படைத்தான் என்ற கருத்து தான். எல்லாமே ஒத்த கருத்து சொல். ஆனால் கண்ணியமானவர்களே, இந்த பதஅ என்ற வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே பாவிப்பதற்கு காரணம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அருமையானவர்களே, மனிதன் விஞ்ஞானிகள் ஒரு விடயத்தை பார்த்து இன்னொரு விடயத்தை கண்டுபிடிக்கிறார்கள், ஒரு விடயத்தை அவர்கள் செய்து முடிக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வல்லமையை பற்றி குர்ஆனிலே சொல்லும் பொழுது இந்த பதஅ என்ற வார்த்தையை பாவிக்கிறான். அரபு அகராதியில டிக்ஷனரியில இந்த பதஅ என்ற வார்த்தைக்கு கருத்தெழுதுவார்கள். இன்ஷா உஷை பிலா மிசாலின் சாபிகின், முன் உதாரணம் இல்லாமல் படைப்பதற்கு தான் இந்த வார்த்தை பாவிக்கப்படும். அருமையானவர்களே, ஒரு விஞ்ஞானி ஒரு விடயத்தை கண்டுபிடிப்பதாக இருந்தால் ஏதாவது ஒரு விடயத்தை அவர் பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். சுயமாக எந்த ஒரு விடயத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்த படைப்புகளை பார்க்கும் பொழுது கண்ணியமானவர்களே, எதை பார்த்து அல்லாஹ் இந்த விடயத்தை படைத்தான், எதை பார்த்து வானத்தை படைத்தான், எதை பார்த்து பூமியை படைத்தான், எதை பார்த்து நிறமில்லாத தண்ணீரை படைத்தான், எதை பார்த்து உருவமில்லாத காற்றை படைத்தான். கண்ணியமானவர்களே, இதுதான் அல்லாஹுடைய சக்தி. முன் உதாரணம் இல்லாமல் இன்னொரு விடயத்தை பார்க்காமல் படைப்பதற்கு சகல சக்தியும் சகல தகுதியும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு கண்ணியம் வாய்ந்தவனோ அவனுடைய அல்லாஹ் என்ற பெயரும் கண்ணியம் வாய்ந்தது தான். யாராலும் பேரில் கூட களங்கத்தை ஏற்படுத்த முடியாது. அல்லாஹ் என்ற வார்த்தை எடுத்துக்கொண்டால் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம், அல்லாஹுவை தான் குறிக்கிறது. அல்லாஹ் என்ற வார்த்தையிலே முன்னால் உள்ள அலிஃபை நீக்கிவிட்டால் லில்லாஹ் என்று வரும். அதை யாரை குறிக்கிறது? லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், அதுவும் அல்லாஹுவை தான். சரி, லில்லாஹ் என்ற வார்த்தையில் உள்ள லாமையும் நீக்கிவிட்டால் லஹு என்று வரும். அந்த லஹு யாரை பார்த்து மீறுகிறது? லஹு மாஃபி சமாவாத்தி வல் அர்த், அதுவும் அல்லாஹ் தான். லஹுவில் இருக்கக்கூடிய லாமை நீக்கி கடைசியில ஹாவை மட்டும் மீய வைத்தாலும் அது யாரை பார்த்து மீறுகிறது? ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அதுவும் அல்லாஹுவை பார்த்து தான் மீறுகிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய பேரை எப்படி என்ன செய்தாலும் அது அல்லாஹுவை பார்த்து தான் மீறுகிறது. அல்லாஹ் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவனோ அவனுடைய பேரும் இந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்தது. இதே போல தான் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பினங்கள்ல சில படைப்பினங்களை தேர்ந்தெடுத்து தன்னுடைய பேரை அந்த படைப்போடு இணைத்து வைத்திருக்கிறான். உதாரணமாக குர்ஆனுக்கு சொல்லப்படக்கூடிய பேர் கலாமுல்லாஹ், அல்லாஹுடைய பேச்சு. அல்லாஹ் என்ற வார்த்தை அந்த குர்ஆனுடன் சேருவதின் காரணமாக அல்லாஹுடைய கண்ணியம் எந்த அளவுக்கு பிரமாண்டமானதோ, இதே போல குர்ஆனுடைய கண்ணியமும் பிரமாண்டமானது. அல்லாஹுவை எப்படி ஒன்றும் செய்ய முடியாதோ அல்லாஹுடைய கலாமையும் ஒன்றும் செய்ய முடியாது. குர்ஆன் சவால் விடுகிறது, லா யஅதீஹில் பாத்திலு மின் பைனி யதைஹி வலா மின் கல்ஃபி. சுப்ஹானல்லாஹ், குர்ஆனுக்கு முந்திய காலமாக இருந்தாலும் சரி, குர்ஆன் இறங்கியதற்கு பிறகு இருக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் சரி, யாராலும் எந்த ஒரு பொய்யையும் குர்ஆனிலே கொண்டு வர முடியாது. ஒரு ஹர்ஃபை கூட மாற்ற முடியாது, ஒரு புள்ளியை கூட மாற்ற முடியாது. காரணம் என்ன? குர்ஆனை இறக்கியது நாம், வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த குர்ஆனை நாங்கள் தான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். குர்ஆனுடைய கண்ணியத்தை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய பேர் அதோடு இணைகிறது. இதே போல தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய பேர் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய பேர் நபியுடன் இணைகிறது. இதனால் நபி அவர்களுடைய விடயத்திலும் யாராலும் குறையை கண்டுபிடிக்க முடியாது, யாராலும் மானபங்கம் படுத்த முடியாது. வரஃபஅனா லக திக்ரக். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய பேரை, உங்களுடைய வர்ணனையை, உங்களுடைய பிரஸ்தாபத்தை, உங்களுடைய தன்மையை, உங்களுடைய புகழை நாங்கள் உயர்த்தி விட்டோம். யாராலும் எந்த களங்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. இதே போல தான் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 12 மாதங்களை ஒரு வருடத்திற்கு நியமித்துவிட்டு அதிலே ஒரு மாதத்திற்கு அல்லாஹ்வுடைய பெயரையும் சூட்டியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய பேரும் அந்த மாதத்திற்கு சொல்லப்படுகிறது. சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலு ஸியாமி பஅத ரமலான், ரமலானுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோன்புகளிலே மிகச்சிறந்த நோன்பு எது தெரியுமா? ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரம் மாதத்திலே நோக்கக்கூடிய நோன்பு என்று சொன்னார்கள். இந்த முஹர்ரம் மாதத்திற்கு நபி அவர்கள் சூட்டிய பேர் ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம். குர்ஆனுக்கு எந்த அளவுக்கு கண்ணியம் இருக்கிறதோ, நபி அவர்களுக்கு எந்த அளவுக்கு கண்ணியம் இருக்கிறதோ, இந்த முஹர்ரம் மாதத்திற்கும் ஆச்சரியமான கண்ணியங்கள் இருக்கின்றன, மகத்துவம் இருக்கின்றன. காரணம் என்ன? அல்லாஹுடைய மாதம், அல்லாஹ் என்ற பெயர் இந்த மாதத்துடன் சேர்ந்து விட்டது. கண்ணியமானவர்களே, இஸ்லாமிய புது வருடத்துடைய முதலாவது மாதம் இந்த முஹர்ரமுடைய மாதம். ஹிஜ்ரி 1447வது வருடத்திலே அதுவும் முதலாவது நாளிலே நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். நம்முடைய புது வருடத்துடைய முதலாவது மாதம் ஜனவரி கிடையாது, தை கிடையாது. கண்ணியமானவர்களே, இஸ்லாமியர்களுக்காக வேண்டி இருக்கக்கூடிய வருடம் அது ஹிஜ்ரி ஆண்டு. அந்த ஹிஜ்ரி ஆண்டுடைய முதலாவது மாதம் என்ன? முஹர்ரமுடைய மாதம். அது அல்லாஹுடைய மாதம். கண்ணியமானவர்களே, ஏனைய மதத்தினருக்கு கொடுக்காத ஒரு சிறப்பை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கொடுத்திருக்கிறான். என்று சொன்னால் முதலாவது மாதம் முஹர்ரம், இது கண்ணியம் வாய்ந்த மாதம். வருடத்துடைய ஆரம்பமே கண்ணியத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுது. இந்த வருடத்துடைய முடிவு 12வது மாதம் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம், அதுவும் கண்ணியம் வாய்ந்த மாதம். ஆரம்பமும் சிறப்பு, முடிவும் சிறப்பு. இதற்கிடையில இருக்கக்கூடிய நாட்களை அல்லாஹ் சிறப்புள்ள நாட்களாக நமக்கு மாற்றி அருள்வானாக. இந்த வருடத்திலே நமக்கு சாதகமான நாட்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நம்முடைய எல்லா தேவைகளையும் இந்த வருட ஆரம்பத்திலிருந்து அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பானாக. கண்ணியமானவர்களே, ஆச்சரியமான மாதம் முஹர்ரமுடைய மாதம். இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் அல்லாஹ் பல விடயங்களை செய்து காட்டியிருக்கிறான். புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே இருக்கும் பொழுது யூதர்களை பார்த்தார்கள். முஹர்ரமுடைய 10வது நாள் நோன்பு நோற்றிருந்தார்கள். கேட்டார்கள், எதற்காக நீங்க நோன்பு நோக்கிறீங்க? உடனே யூதர்கள் சொன்னார்கள், இந்த நாள் எப்படியாப்பட்ட நாள் தெரியுமா? அஞ்சல்லாஹு மூசா வ கௌமா வ அஹ்லக ஃபிர்அவுன வ கௌமா. அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய கூட்டத்தாருக்கும் வெற்றியை அளித்து பாதுகாப்பை கொடுத்து ஃபிர்அவுனையும் அவனுடைய பட்டாளத்தையும் அழித்த நாள் இந்த முஹர்ரமுடைய 10வது நாள், ஆஷூராவுடைய நாள். இதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி நோன்பு பிடித்தார்கள். அதனால நாங்களும் நோன்பு பிடிக்கிறோம் என்று யூதர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களை விட ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிக நெருக்கமானவன், மிக தகுதி பெற்றவன் நான் தான் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 10வது நாள் நோன்பை பிடித்தார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத், கண்ணியமானவர்கள், அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்றைய நாள் யூதர்கள் நோன்பு பிடித்திருக்கிறார்கள், நாங்களும் நோன்பு பிடிக்கிறோமே என்று கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடம் மட்டும் நான் உயிருடன் இருந்திருந்தால் லஅசூமன்ன தாசிஅ, 9வது நாளையும் சேர்த்து நோன்பு பிடித்திருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத், நபி அவங்க சொன்னாங்க, ஹாலிஃபுல் யஹூத், யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்க, அவர்கள் 10வது தினத்தில் மட்டும் நோன்பு பிடித்தால் நீங்கள் சூமு யௌமன் கப்லஹு அவ் பஅதஹு, முன்னால் ஒரு நாள் அல்லது பிந்திய ஒரு நாளிலே நோன்பை சேர்த்து பிடியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக 9 10 அல்லது 10 11 நோன்பு பிடிப்பது சுன்னத்தாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த நோன்பு இருக்கிறது, ஆஷூராவுடைய நோன்பு எப்படியாப்பட்ட சிறப்பு ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சியாமு யௌமி ஆஷூரா, ஆஷூராவுடைய தினம் முஹர்ரம் 10வது நாள், இந்த தினத்திலே நோன்பு பிடிப்பது இருக்கிறது, அஹ்தசிபு அலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நான் நன்மையை எதிர்பார்க்கிறேன். எதற்கு தெரியுமா? ஐயுகஃபிர சனத்தல்லதி கப்லஹு, முன்னால் செய்த ஒரு வருடத்துடைய பாவங்களுக்கு இந்த ஒரு நோன்பு பரிகாரமாக ஆகும் என்று நான் அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆஷுராவுடைய நோன்பை பிடிப்பதினால் முன்னால் செய்த ஒரு வருடத்துடைய சிறு பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. பிடிப்பதாக இருந்தால் 9, 10 சேர்த்து பிடிக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் 10ஐயும் 11ஐயும் சேர்த்து பிடிக்க வேண்டும். நபி அவர்கள் தெளிவாக ஹதீஸிலே யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து இந்த ஆஷுராவுடைய தினம் முஹர்ரம் 10வது நாள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான அமல் இருக்கிறது. அதிகமானவர்கள் இதை மறந்திருக்கிறார்கள். ரசீனிலே வரக்கூடிய ரிவாயத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் வஸ்ஸஅ அலா இயாலிஹி ஃபின் நஃபகதி யௌம ஆஷூரா, முஹர்ரம் 10வது நாள் ஆஷூராவுடைய தினத்திலே யார் தன்னுடைய குடும்பத்தினருக்காக வேண்டி தாராளமாக செலவழிக்கிறாரோ, வஸ்ஸஅ அல்லாஹு அலைஹி சாயிர சனத்திஹி, முழு வருடத்துடைய செலவழிக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் தன்னுடைய குடும்பத்துக்காக வேண்டி தாராளமாக செலவழித்தால் மீதி 365 நாட்கள், 364 நாட்கள் நம்முடைய தேவைகளுடைய பொறுப்பை அல்லாஹ் எடுக்கிறான். கண்ணியமானவர்களே, எப்படியாப்பட்ட பாக்கியம்! சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இன்னா கத் ஜர்ரப்னாஹு ஃபவஜத்னாஹு கதாலிக். இந்த ஹதீஸை நாங்கள் தொடர்ந்து அமல் செய்தோம். ஆஷூராவுடைய தினத்திலே நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய குடும்பத்துக்காக வேண்டி செலவழித்தோம். இதனுடைய பலன்களை நாங்கள் கண்டு கொண்டோம் என்று சொல்றாங்க. சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இன்னா கத் ஜர்ரப்னாஹு முன்து 50 அவ் 60 ஆமன் ஃபமா ரஐனா இல்லா கைரா. இந்த அமலை 50 அல்லது 60 வருடங்களாக தொடர்ந்து செய்து வந்தோம். நலவை தவிர வேற எந்த ஒன்றையும் நாங்கள் கண்ணால் பார்க்கவில்லை என்று கூறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இமாம் இப்னு ஆபிதீன் ஹனஃபி மத்ஹபுடைய முக்கியமான இமாம் தங்களுடைய ஹாஷியாவிலே குறிப்பிடுறாங்க, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, 40 வருடங்களாக இந்த அமலை நாங்கள் செய்தோம். இந்த அமலின் மூலமாக கிடைக்கக்கூடிய கூலிகளில் எந்த ஒன்றும் எப்பொழுதுமே தப்பி போனது கிடையாது. இதனுடைய பிரயோஜனத்தை நாங்கள் அனுபவித்தோம் என்று கூறுறாங்க. அதனால் தான் கண்ணியமானவர்களே, அல்லாமா மன்சூர் அல் உஜைலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மின்ஹாஜுடைய ஹாஷியாவுல குறிப்பிடுறாங்க, யாரிடத்திலே பணம் இருக்கிறதோ, வசதி இருக்கிறதோ, இந்த நாளிலே தன்னுடைய குடும்பத்துக்காக வேண்டி தாராளமாக செலவழிக்கட்டும். பணம் இல்லையா, வசதி இல்லையா, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தன்னுடைய குணத்தை குடும்பத்திற்கு சிறந்த முறையிலே காட்டட்டும், அநியாயம் செய்வதை தடுத்துக் கொள்ளட்டும் என்று கூறுறாங்க. பணம் இல்லாட்டி கடன் எடுத்து கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லல. பணம் இல்லாவிட்டால் கண்ணியமானவர்களே, நாங்கள் பணத்தை செலவு செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படியும் இல்லாவிட்டால் நாம் அன்றைய நாள் நம்முடைய குடும்பத்தாருடன், மனைவியுடன், பெற்றோருடன், பிள்ளைகளுடன் சிரித்த முகத்துடன் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் மட்டுமல்ல, எல்லா தினத்திலும் இவ்வாறு நடக்க சொல்லித்தான் இஸ்லாம் சொல்லுது. கண்ணியமானவர்களே, இஸ்லாம் எப்பயுமே செலவழிக்கத்தான் சொல்லுது. அல்லாஹுடைய பாதையில அல்லாஹுக்காக வேண்டி, குடும்பத்துக்காக வேண்டி தாராளமாக செலவழியுங்கள். செலவழித்தால் என்ன கிடைக்கும்? சஹீஹுல் புகாரியுடைய ரிவாயத், அல்லாஹ் கூறுகிறான், இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, அன்ஃபிக், எனக்காக நீ செலவழி, உன்ஃபிக் அலைக், உனக்கு நான் செலவழிக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இப்படியாப்பட்ட பாக்கியம் கண்ணியமானவர்களே, இந்த அமலை நாங்கள் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நபி அவர்கள் செய்து காட்டினார்கள், சஹாபாக்களுக்கு செய்ய சொன்னார்கள். இப்னு அசாக்கிருடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிஅரானாவிலே மிகப்பெரிய யுத்த பொருட்கள் கிடைத்தது. கண்ணு கெட்டக்கூடிய அளவுக்கு ஆட்டு மந்தைகள், மழையாக தங்கம் வெள்ளி குவிந்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் சஃப்வான் இப்னு உமையா நபி அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வாராரு. ஹுனைனுடைய யுத்தத்துக்கு பிறகு இந்த சம்பவம் நடக்குது. சஃப்வான் இப்னு உமையா யார்? மக்காவிலே இருந்த மிகப்பெரிய கோடீஸ்வரர். நபி அவர்களை பார்ப்பதற்காக வருகிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கல்ல. கண்ணியமானவர்களே, கோடீஸ்வரராக இருந்தும் இந்த யுத்தத்திலே நபி அவர்களுக்கு கிடைத்த கனிமத் பொருட்களை பார்த்து வாயை பிளக்கிறார். கண்ணு கெட்டக்கூடிய அளவுக்கு பள்ளத்தாக்கு நிரம்பாட்டு மந்தை. இதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார், புருவம் உயர்கிறது. இத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க. உடனே கேட்டாங்க, யா அபா வஹப் யுஅஜிபுக ஹாதா ஷஅப், அபூ வஹபே, அபூ வஹப் சஃப்வான் இப்னு உமையாவுடைய புனை பேர், என்ன இந்த பள்ளத்தாக்கிலே இருக்கக்கூடிய ஆட்டு மந்தைகள் உங்களை என்ன ஆச்சரியப்படுத்துதா? உடனே சொன்னார், இல்லையா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படி ஆச்சரியப்படுத்தாமல் இருக்க முடியும்? நான் மக்காவிலே மிகப்பெரிய கோடீஸ்வரன், அப்படி இருந்தும் இப்படி ஒரு காட்சியை நான் வாழ்நாளிலே கண்டது கிடையாது. நபி அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? யா அபா வஹப் ஹுவ லக வமா ஃபீ, இந்த பள்ளத்தாக்கிலே எத்தனாயிரம் ஆடுகள் இருக்கின்றனோ எல்லா ஆடுகளையும் நான் உங்களுக்கு தந்துவிட்டேன், எடுத்துக்கோங்க.
அல்லாஹ் அக்பர். எப்படியாப்பட்ட குணம், எப்படியாப்பட்ட தாராள தன்மை. இந்த வார்த்தையை சொன்னவுடன் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் மா தாபத் நஃப்ஸு அஹதின் பிமிஸ்லி ஹாதா இல்லா நஃப்ஸு நபியின். இந்த அளவுக்கு தாராள மனப்பான்பு ஒருவரிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் அது ஒரு நபிக்கு மட்டும் தான் இருக்கும் என்று சொல்லி அஸ்லம மகானா, அதே இடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். கண்ணியமானவர்களே, எப்படியாப்பட்ட குணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்கள் செய்து காட்டினார்கள், சஹாபாக்களுக்கும் இதைத்தான் பழக்கினார்கள். நபி அவர்களுடைய தாராள தன்மையை பார்த்து ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கவிதை படிக்கிறாங்க. லஹூ ராஹத்துன், நபி அவர்களுடைய தாராள குணம் இருக்கிறது. லவ் அன்ன மிஅஷார ஜூதிஹா அலல் பர்ரி லஸாரல் பர்ரு அந்தா மினல் பஹ்ரி. சுப்ஹானல்லாஹ். நபி அவர்களுடைய கொடை தன்மையை பத்தாக பிரித்து அதிலே ஒரு பகுதியை பூமிக்கு கொடுத்தால் கடலை விட பூமி அதிகம் கொடை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும். கடல்ல இருந்து தான் அதிகமான பலன்கள் மனிதர்களுக்கு கிடைக்குது. ஆனால் நபியுடைய தாராள தன்மையை முழுக்க கொடுக்கணும் என்று சொல்லல, பத்தாக பிரித்து அதிலே ஒரு பகுதியை கொடுத்தால் கடலை விட பூமி அதிகம் பொக்கிஷங்களை வெளியாக்கக்கூடியதாக மாறிவிடும் என்று படிக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு முக்கியமான விடயத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு என்னுடைய ஹுதுபாவை முடித்துக் கொள்கிறேன். கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் தன் மீதும் இதைத்தான் கடமையாக்கி கொண்டார்கள். தாராளமாக செலவழிப்பார்கள். சஹாபாக்களுக்கும் இதை செய்ய சொன்னார்கள். காரணம் என்ன? நீங்கள் எந்த அளவுக்கு செலவழிக்கிறீங்களோ அதை விட பன்மடங்காக்கி அல்லாஹ் அதை உங்களுக்கு திருப்பி தருவான். உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு உலகம் கண்டிராத மிகப்பெரிய கோடீஸ்வரர். தபூக்குடி யுத்தத்தில் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு செலவழித்தார்கள் என்று கேட்டால் புல்லரிக்கும் கண்ணியமானவர்களே. தபூக்குடி யுத்தம் 30,000 விட அதிகமான சஹாபாக்கள் சேர்றாங்க. கஷ்டமான காலம், அதிகம் உஷ்ணம் காலம், இதே போல ஈச்சப்பழம் அறுவடையுடைய காலம். இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் யுத்தத்துக்கு போக சொல்கிறான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே உங்களால் முடிந்த உதவிகளை இந்த படைக்காக செய்யுங்கள் என்று சொன்னோட கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு சஹாபியும் தனக்கு முடிந்த அளவை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். உஸ்மானே கனி ரதியல்லாஹு அன்ஹு திர்மிதியில வருது. உஸ்மானே கனி ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த இடத்தில் எனக்கு சொந்தமான 100 ஒட்டகங்கள் சாமான்களோடு வந்து கொண்டிருக்கிறது. அந்த 100 ஒட்டகங்களை சாமான்களோடு நான் அல்லாஹ்வுடைய பாதையில தருகிறேன் யா ரசூலல்லாஹ். நபி அவர்கள் சந்தோஷம் அடைகிறாங்க, மீண்டும் ஆர்வமூற்றாங்க. இரண்டாவது தடவை உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு எழும்பினார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த இடத்தில் எனக்கு சொந்தமான இன்னும் 100 ஒட்டகங்கள் சாமான்களோடு வருது, அந்த 100ஐயும் உங்களுக்கு நான் தருகிறேன் யா ரசூலல்லாஹ். மூன்றாவது முறை நபி அவர்கள் ஆர்வம் ஊற்றாங்க. மூன்றாவது தடவையும் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு எழும்புறாங்க. யா ரசூலல்லாஹ், அலைய மிஅத்துன் உஹ்ரா பி அஹ்லாசிஹா வ அக்தாபிஹா.
இந்த இடத்தில் எனக்கு சொந்தமான இன்னும் 100 ஒட்டகங்கள் சாமான்களோட வருது, எல்லாத்தையுமே அல்லாஹ்வுடைய பாதையில தருகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னோன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? மா தர்ர உஸ்மான் மா அமில பஅத ஹாதா, இதற்கு பிறகு எந்த நஃபிலான அமலையும் உஸ்மான் செய்யாவிட்டாலும் அவருக்கு அது தீங்கிழைக்காது. இன்னொரு ரிவாயத்தில் அவர் சுவர்க்கவாதி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 300 ஒட்டகம் தான் இந்த காலத்தில் பென்ஸ் காருக்கு சமம். கண்ணியமானவர்களே, 300 பென்ஸ் கார் யாராலும் கொடுக்க முடியுமா? இப்னு அசாக்கீருடைய ரிவாயத்தில் வருது, 950 ஒட்டகங்களை உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்தார்கள், 50 குதிரைகளை கொடுத்தார்கள். மொத்தமாக 1000. 950 ஒட்டகங்களும் 50 குதிரைகளையும் கொடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் இமாம் அபூ நுஐம் தலாயிலுன் நுபுவா, இதே போல இப்னு அசாக்கிர் போன்றவர்கள் பதிவு செய்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்கள்ட்ட ஆள் அனுப்புறாங்க, முடிந்த உதவியை செய்யுங்கள். என்ன செய்தார்கள் தெரியுமா? 10,000 தீனார்கள் தங்க நாணயங்களை எடுத்துக்கொண்டு வந்து நபி அவர்களுடைய மடியில் அப்படியே கொட்டுறாங்க. கண்ணியமானவர்களே, இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையால் அப்படியே அந்த பணங்களை எடுத்து புரட்டி போட்டு சொன்னார்கள், கஃபரல்லாஹு லக யா உஸ்மான், உஸ்மானே, நீங்கள் இரகசியமாக பரகசியமாக வமா ஹுவ காயினுன் இலா அன் தகூம ஸாஆ, கியாமத் நாள் வரை எந்த பாவங்கள் எல்லாம் செய்வீர்களோ, அப்படி இருந்தால் எவ்வளவு பாவம் செய்வீங்களோ எல்லாத்தையுமே அல்லாஹ் மன்னித்துட்டான். இரகசியமாக பரகசியமாக செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்கள் தபூக்ல கொடுத்த இந்த பணத்துடைய அளவு தற்காலத்தில் எவ்வளவுன்னு பார்த்தால், இந்த காலத்தில் நபி அவர்களுடைய காலத்தில் இருந்த ஒரு தங்க நாணயம் தீனார் இந்த காலத்தில் 4 பியோ கோல்டு, அதாவது 4 கிராம் பியோ கோல்டு, 4 கிராமுக்கு சமமானது. ஒரு கிராம் 24 கேரட், ஒரு கிராம் இன்றைய விலை எவ்வளவுன்னு பார்த்தால் 35,480 ரூபாய் வருது. 450 ரூபாய், 35,450 ரூபாய் ஒரு கிராமுடைய பொறுமதி. அப்ப 4 கிராம பெருக்கி பார்த்தால் கண்ணியமானவர்களே 1,41,800 ரூபாய் வருது. கிட்டத்தட்ட 1,41,800 ரூபாய் பொறுமதி தான் நபி அவர்களுடைய காலத்தில் இருந்த ஒரு தங்க நாணயம். ஆனால் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்கள் எத்தனை தங்க நாணயத்தை கொடுத்தார்கள்? 10,000 தங்க நாணயம். இன்றைய காலத்து பொறுமதி எவ்வளவு தெரியுமா? 1418 கோடி. கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ், 1418 கோடி பணத்தை மட்டும் கொடுத்தார்கள். ஒட்டகத்தை எடுத்துக்கொண்டால் ஒட்டகத்துடைய விலை அதாவது சிறந்த வாலிப ஒட்டகத்துடைய விலை சமீபத்தில் சவுதி அரேபியாவுடைய ரியாதுல 1,33,000 அமெரிக்கன் டாலருக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அது ஸ்ரீலங்காவுடைய மணியில கன்வெர்ட் பண்ணி பார்த்தால் 399 கோடி, 400 கோடி என்று வைத்துக் கொள்வோம். கண்ணியமானவர்களே, எத்தனை கொடுத்தார்கள்? ஒரு ஒட்டகமா, இரண்டு ஒட்டகமா? 950 ஒட்டகம். 950 ஒட்டகத்துடைய பொறுமதி ஸ்ரீலங்காவுடைய மணியில 3800 கோடி. கண்ணியமானவர்களே, அங்க 1418 கோடி, இங்க 3800 கோடி. இதே போல 50 குதிரைகள். குதிரை என்று சொன்னா சாதாரண குதிரையா? கண்ணியமானவர்களே, அரேபியன் குதிரை நீங்க கூகுள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பிரீத் இந்த உலகத்தில் எந்த மிக விலை உயர்ந்த குதிரை இனம் எது என்று பார்த்தால் அரேபியன் தான் வரும், அரபி குதிரைகள். இந்த அரபி குதிரை சமீபத்தில் 2.5 லட்சம் அமெரிக்கன் டாலருக்கு விற்பனை செய்யப்படுது. ஸ்ரீலங்காவுடைய மணியில ஒரு குதிரையுடைய விலை 7.5 கோடி. கண்ணியமானவர்களே, 7.5 கோடி என்ற அடிப்படையில் 50 குதிரையுடைய விலை 375 கோடி. சுபஹானல்லாஹ். இந்த மூன்றையும் சேர்த்து பார்த்தால் தபூக்குடைய யுத்தம் சந்தர்ப்பத்தில் மட்டும் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுத்த அமௌண்ட் 5593 கோடி. கண்ணியமானவர்களை, யாரால் கொடுக்க முடியும்? இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டினார்கள், செலவழித்து காட்டினார்கள். தெரியும், செலவழித்தால் இதைவிட பன்மடங்காக்கி அல்லாஹ் எனக்கு தருவான் என்று அல்லாஹ் கொடுத்தான். கண்ணியமானவர்களே, இதைத்தான் நபி அவர்களும் செய்து காட்டினார்கள், சஹாபாக்களுக்கும் செய்ய சொன்னார்கள். இந்த நீயத்தோட யகீனோட நாங்களும் இந்த ஆஷூராவுடைய தினத்தில் எங்கள் குடும்பத்துக்காக செலவழித்தால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களுடைய பொருளாதாரத்தையும் சீர்மையாக்குவான், செழிப்பாக ஆக்குவான், எங்களுடைய எல்லா தேவைகள் நிறைவேற்றிக் கொடுப்பான். ஆகவே இந்த முஹர்ரமுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த முஹர்ரம் தலை பிறையில் இருக்கிறோம். இந்த முஹர்ரமுடைய மாதத்திலிருந்து அல்லாஹ் யாருக்கெல்லாம் தன்னுடைய ரஹ்மத்தை பரக்கத்தை அள்ளி கொடுப்பானோ அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. யா அல்லாஹ், நாம் செஞ்ச எல்லா பாவங்களும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். சகல சக்திக்கும் சொந்தக்காரன் யா அல்லாஹ், நம்முடைய எல்லா தேவைகள் நிறைவேற்றி கொடுத்தரு யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட எல்லா கயிர்களையும் நாங்களும் கேட்கிறோம் யா அல்லாஹ். எல்லா ஷர்களை விட்டும் எங்களையும் பூரா உம்மத்தையும் பாதுகாத்திரு யா அல்லாஹ். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.